வணக்கம் எல்லா நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும். சினிமா துறையில அண்ணா வந்து ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு உதவி இயக்குனரா சூப்பர் குட்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. எத்தனையோ படங்கள்ல இன்னைக்கு சினிமால இருக்கவங்கள தெரியாத ஆட்கள் கிடையாது. வாங்கம்மா, ஆட்கள் கிடையாது. இவர் யாரை சம்பாரிச்சிருக்காரு, பணத்தை சம்பாதிச்சிருக்காருன்னு பார்த்தா சினிமால இருக்கிற நம்மை போன்ற மனிதர்களை தான் இவர் ரொம்ப பேரை சம்பாரிச்சிருக்காரு. இது அவங்க மனைவி, குழந்தைங்க ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் +1 7th இந்த மாதிரி படிக்கிறாங்க. இப்போ இவருக்கு மருத்துவ உதவி மட்டுமே அவரோட குடும்பத்தை சரி பண்ண முடியாது. அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அந்த குழந்தைகளுடைய கல்வியும் ஒரு கேள்விக்குறியான நிலையில போயிட்டு இருக்கு. இப்ப அவருக்கு வந்திருக்கிறது வந்து 4th stage கேன்சர்ல. இவருக்கு நம்மளால ஒரு கலைத்துறையை சார்ந்தவங்க தான் அவருக்கு சொந்தம் பந்தம் எல்லாமே. ஸோ அவருக்கு எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உறுதுணையா இருப்போம், இருக்கணும்னு நான் இந்த நேரத்துல உங்க எல்லாத்தையும் பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன். அண்ணனை சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறாரு, நீங்க சொல்லுங்கண்ணா.
எல்லாருக்கும் பணிவான வணக்கம். சுப்பிரமணி, சூப்பர் சுப்பிரமணினா எல்லாருக்குமே தெரியும். தஞ்சாவூர் சர்வஜி காலேஜில் படிப்பு முடிச்சுட்டு சென்னையில் டைரக்டராக வந்தால் நானும் எல்லா இயக்குநர்கள் பல படங்கள் உதவி இயக்குநர்கள் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அஜித் சாரோட சிட்டிசன் நான் தான் கோஆர்டினேட்டர். சூப்பர் குட்லேயே ஒரு 10-15 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால சூப்பர் குட் சுப்பிரமணியன் தான் சொல்லுவாங்க.
கலைஞர் ஐயா கதவசனத்துல
கலைஞர் ஐயா கதையாசனத்தை கூட அவர் கூட நான் சிஎம்மாக இருக்கும்போது அவர் கூட வாய்ஸ் செய்தாங்க டைரக்டர்.
ஃபென்சிங்
அவர் மூலியமாக கலைஞர் ஐயா கூட ஃபென்சிங்கிற படத்தில் ஒரு கோ டைரக்டராக ஒர்க் பண்ணி அவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவன் நான்.
ஃபென்சிங்கிற கூட
அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் சார் ஐயா சிஎம் ஸ்டாலின் சாரோட என்னை பாராட்டியிருக்காரு. உதயநிதி சாரோட அவரு கூட நிறைய படம் நடிச்சிருக்கேன். அருணி சார் கூட நடிச்சிருக்கேன். அது மாதிரி இப்போ நான் வந்து வெள்ளித்திரை, வெள்ளிமலை, பரமன்,
லாரன்ஸ் மாஸ்டர்,
லாரன்ஸ் மாஸ்டர் தான் படம். லாரன்ஸ் மாஸ்டர் இப்போ நடிச்சது மிஸ்கின் படம். இதில் நடிச்சுக்கிட்டு வர டயத்தில், பீக்கில் வர டயத்தில் ஆண்டவன் காசை கொடுத்தானா, பணத்தை கொடுத்தானா, வியாதியை கொடுத்தானா. சரி, எவ்வளோ சந்திச்சாச்சு. எல்லாரும் காலத்தை வென்றவர்கள் லிஸ்ட்டு அதில் இருப்பாங்க, நம்ம காலத்தை இழந்தவர்கள் லிஸ்ட்டாக இருக்கோம். இனி அதை பற்றி பேசி பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் யாருக்கும் நான் சொல்லலை. இப்போ தான் டேரக்டர் நடிகர் சங்கம், விஜயமுத்து, உதவி சார் பிஏ கூட செந்தில் சார் டீம் தனியாக பூஜ்யம் மொழி அண்ணன்,
பூச்சிமுருகன் நடிகர் சங்க கார்த்தி பொருளாளர், அவரும் செய்யறான் இருக்காரு,
நடிகர் சங்கம் கார்த்திக் பொருளாதாரர்கள் அவருக்கும் என்ன ஹெல்ப் பண்ணாலும் செய்கிறேன்னு இருக்காரு.
அவரும் கேட்டிருக்காரு.
பூச்சி முருகன் சாரும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே. எனக்கு இப்போ என்னை பற்றி ஏன்னா இதை விட பெருசு பெருசாக அடி வாங்கி அடி வாங்கி சினிமா துறையில் ரொம்ப மோசமான மன உளைச்சல்கள். அது ஓகே, நம்ம அதை வந்து
கண்டிப்பா நான் உங்களுக்கெல்லாம் வந்து கலைத்துறை கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல எல்லாருமே, ஏன்னா நீங்க பழகிருக்கிற எல்லாருமே வந்து அடிமட்டத்துல இருந்து மேல்மட்டத்துல இருக்கிறவங்க வரைக்கும் உங்களுக்கு தெரியாத நபர்கள் கிடையாது, உங்களை தெரியாதவங்க கிடையாது. எத்தனையோ நடிகர்கள் வாய்ப்பு தேடி வர்றப்போ வாய்ப்பு வாங்கி கொடுத்த ஒரு மனிதர். கண்டிப்பா உங்களுக்கு நாங்க எல்லாருமே சப்போர்ட்டா இருப்போம். நீங்க எந்த விதத்திலையும் உங்க உடலை நல்லபடியா குணமாக்கி வந்தா எங்களுக்கு அதுவே சந்தோஷம்.
ஜிஹெச்சில் நான் அட்மிட் ஆகி இங்கே வர டாக்டர்ஸ் தான் பணியாளர்கள் எல்லாரும் இப்போ தான் அது ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பராமரிப்பு நடக்குது, எவ்வளோ வியாதிஸ் வராங்க, எல்லாத்தையும் குணப்படுத்தி அனுப்புகிறாங்க.
உங்களுக்கு குணமாயிடும், நாங்கெல்லாம் இருக்கோம். உங்க மனதுக்கு சீக்கிரம் குணமாகி உங்க குழந்தைகளோட நல்லா இருக்கணும்.
எல்லாரும் குணப்படுத்தி அனுப்புகிறாங்க.
இறைவனை வணங்குறோம்.
அப்புறம் என் பிள்ளைங்கெல்லாம் இருக்குது. என்னை பற்றி மருத்துவ கவர்மெண்ட்டு பார்த்துக்குது. பிள்ளைங்க அடுத்து படிக்க வைக்கணும். எல்லாம் சின்ன பிள்ளை 8வது பையன், பாப்பா 10வது, எல்லாத்தையும் அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போகிறோன்னா அது தான் மன வசதி ஆச்சு. அடுத்தது யார்
பொருளாதார ரீதியா ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு கேக்குறீங்க.
பற்றி பிள்ளைங்க நான் இது வரைக்கும் யார்ட்டையும் எதுவும் கேட்டதில்லை.
தெரியுங்க, தெரியுங்க.
பிள்ளைங்களுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை இறங்கியாகும். அதுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க யாரையும் நான் இது வரைக்கும் ஏமாத்தினதில்லை. ஆளுக்கு 4 பேர் நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டுருக்கேன். மேற்கொண்டு நீங்கள் வந்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உட்காருங்க, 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 உட்காருங்க. அக்கா அவரை கூப்பிட்டு சொல்றாரு. ஏன்னா எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, சொல்றதுக்கு உங்க உடம்பு என்ன கண்டிஷன் தெரியாம.
கண்டிஷன்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, எங்க கை வச்சா பலமா வந்துருவோம்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா. இதெல்லாம் வந்து என்னடா தம்பி இப்படி கேட்கிறோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது இப்போ சூழ்நிலைக்கு உங்களை தாண்டி இந்த அக்காவுக்கு இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை.